தமிழ்நாட்டின் வரலாறு மரபு பண்பாடு சமூக அரசியல் இயக்கங்கள் புக் ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் நம்ம அகாடமியில் கேட்டிருந்தீங்க. மற்ற புக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு வந்து ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். ரொம்ப மா ரொம்ப மாதங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கும். ஒரு புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நீட்டான பைண்டிங்கோடு இருக்கும், சரிங்களா? இன்னொன்று வந்து சாஃப்ட் பைண்டிங்கில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இது வந்து ஒரு ஒரு டூ டுவெண்ட்டி பேஜஸ் இருக்கக்கூடிய ஒரு புக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து தொகுதி ரெண்டு. இதில் வந்து திருக்குறள் அப்புறம் சமூக அரசியல் இயக்கங்கள் சம்மந்தமான கண்டென்ட் வந்து இந்த புக்கில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இது எல்லாமே சமச்சீர் புத்தகத்தின் அடிப்படையில் யூனிட் எயிட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த சிலபஸ் இல்லையா, இப்போ மாற்றிருக்காங்கல்ல. ஸோ அந்த சேம் சேம் சிலபஸ் தான், டாபிக் யூனிட்டை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கான தகவல்கள் எங்கெங்கெல்லாம் நீங்கள் படிக்கணுமோ அது எல்லாமே இந்த டாப்பிக்கில் இருக்கும். நீங்கள் எடுத்து வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய வரலாறு மரபு பண்பாடு அப்படிங்கிறது. ஸோ இதுவும் இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் புத்தகங்கள், எத்திக்ஸ் புக்கு, ஸோ இதிலிருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொகுத்து வந்து ஒரு புக்காக வந்து கொடுத்துருப்போம். ஹிஸ்ட்ரி புக்கு, ஸோ இதில் எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி என்னென்ன டாப்பிக்லாம் வந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்கூல் புக்கில் அது எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு புத்தகங்களாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு ஆர்டர் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். டூ புக்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது, ரொம்ப மினிமமான குவான்டிட்டி தான் இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணால் ஒரு ஐம்பது பேருக்கு புக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா அவ்வளோதான் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. திரும்ப வந்து ஃபுல் ஸ்டாக் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகே, வேறு யாருக்காச்சும் வேறு ஏதாவது புக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் ஓல்டு புக் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஓல்டு புக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்குங்க. ஓல்டு புக்கு முடிஞ்சிருச்சு. ஓகே, அதாவது six to tenth old book நம்ம வந்து பண்ணியிருந்தோம், அது வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக், ஸ்டாக் இல்லை. மற்ற புத்தகங்கள் இப்போ மேக்ஸ்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின், தமிழுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அப்புறம் Tamil books six to twelfth, அப்புறம் சோசியல் சயின்ஸு வரக்கூடிய ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து நம்ம என்ன பண்ணலாம், வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அதுக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நம்மளோட வெப்சைட்டில் போய்ட்டும் வாங்கிக்கலாம், சரிங்களா? காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், eight six eight one eight five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.